என்னை பெருமையாய் வளர்த்தே. அருமையாய் வளர்த்தே. என்னை அருமையாய் வளர்த்தே.
பெருமையா என்னையே
அம்மா, உன் இறைவனை கோடி கோடி வந்தனமே.
மகனே,
உன் இறைவனை கோடி கோடி வந்தனமே.
ஓடி ஓடி வந்தாரமே.
உன் இறைவனை கோடி கோடி. அம்மா, தங்களுடைய பாதரங்களுக்கு அரவபாலன் கொடனா கொடி வணக்கம்மா.
எழுந்திரப்பா. எழுந்திரு எழுந்திரு. என் கண்மணி பாலா, என் பொன்மணி தீரா, கண்மணி பாலா, என் பொன்மணி தீரா.
அம்மா,
மகனே, என் பாதத்தை ஆதாரமாக சேவித்தபடினால் எவ்வித குறைவில்லாமலே நீண்டால் நிறந்த திருவத்தோடு இதமா நலமாய் ஆசீர்வாதம் கொடுத்திருக்கின்றேன்.
அம்மா, ஆஹா ஆஹா ஆஹா, மிக்க சந்தோஷம் அம்மா.
எழுந்திரப்பா, எழுந்திரு. என்னடா
கல்வி சாலையில கல்வி பயின்று வந்தேன்.
பயந்து வந்தாய்?
அப்படி இருந்தாலும் இன்று அழைத்தத அழைத்தது என்ன அறிவிப்ப? அழைத்தது என்ன அறிவிப்ப? அரியந்திர சொல்லுவோம், அரியந்திர சொல்லுவோம், அரியந்திர சொல்லு.
அண்ணா மகனே, உன்னை எதற்காக இந்த அழைத்து வந்தார்?
அம்மா, ஆமாம்மா,
இதை உன் சொன்னால் உனக்கு தவறாக செய்து விடாயோ அப்படி என்று எனக்கு சந்தேகமா இருக்கிறது.
இல்லம்மா. சொல்லுமா சொல்லுமா.
தாய் வார்த்தை வேத வாக்கு.
ஆஹா ஆ
அதனால் இருக்கபடியான பெரிய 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 பார்த்து கொண்டிருக்கிறார் அல்லவா?
ஆமா ஆமா.
சூரியன் முதல் விகர்ண வரை அனைவரும் இப்பொழுது இதை இருக்கிற தீர்த்தமாவலாண்டோருமையான மகிடவத்தனாசூர்ண இடத்திலே அனைவரும் அகப்பட்டுக் கொண்டார்களாம்.
ஆ ஆஹா ஆ ஆஹா
அப்படி அகப்பட்டுக் கொண்டவுடனே
சரி சரி சொல்லு சொல்லு.
அகப்பட்டுக் கொண்டார்களாம்.
ஆ ஆ
ஆதலினால் இதோ 100 பேர்களும் இதை ஒரு வயதான மூதாட்டி போய் என்பவர் ஓடி வந்தார்கள் அரண்மனைக்கு.
ஆஹா ஆ
அப்படி நாவலம் ஓடி வந்தவுடனே அவருக்கு மாங்கல்ய குணத்தோடு ஆசீர்வாதம் கொடுத்து விட்டேன், சத்தியமும் செய்து கொடுத்து விட்டேன்.
ஆஹா. ஐயோ அம்மா, ஆ
அதனால உன் வீடு எல்லாம் உங்க மாமனுக்கு தெரியும். உங்க மாமன் கூட வந்திருக்காரு, மாமன் வந்திருக்காரு.
அம்மா, ஆ
மாமனை பாரு, ஏன்னா கேளு.
ஏ அரவபாலா,
சரி மாமா மாமா, தங்களுடைய பாதரங்களுக்கு அரவபாலன் போராட கொடி வணக்கம் மாமா.
ஆமா சரி சரி நல்லா இது.
மாமா, ஆ ஆமா, தவறு மாமா.
ஆமா, உங்க அம்மா இருக்காங்களே, அவங்க செய்த நியாயம் வேலை நியாயமா? அவங்க பங்காளி, உங்க அப்பா காட்டுக்கு ஓட்டணுவன், அவன் பொண்டாட்டி வந்து சத்தியம் கேக்குறது, சத்தியம் கொடுக்கலாமா?
ஆமா ஆமா ஆ ஆமா. விடலாமா விடலாமா?
சத்தியம் கொடுத்தாச்சு, சத்தியம் கொடுத்தாச்சு.
ஆ ஆ, என்ன செய்து மாமா?
அதனால நான் சொல்ற மாதிரி நீ செய்யணும்.
சரி, என்ன மாமா?
அந்த துரியோதன பொண்டாட்டி, அவன் தம்பி மாதிரி பொண்டாட்டி, அவங்க எங்க இருக்கிறாள்.
ஆமா. ஆஹா ஆ
உங்க பெரியம்மாவை எப்படி சேலை விட்டானோ அதே போல அடிச்சு அந்த புடவை உருவி இவங்களை ஓட்டிட்டு வா, அப்புறம் பேசு.
ஆமா, மாகாளி அம்மனா. ஆஹா ஆ ஆஹா, பரவாயில்ல. ஆஹா, ஆஹா, அம்மா.
ஏய் அரவா வந்துக்கிறாண்டி.
ஐயா நான் பெத்த புள்ள மாதிரி
அடவாடா என் கண்ணீர் மணியே, வாடா என் கண்ணீர் மணியே, வந்தோரு முத்தந்தாடா என் கண்ணீர் மணியே. அடவாடா அடவாடா வாடா என் கண்ணி மணியே, வந்தோரு முத்தந்தாடா என் கண்ணி மணியே. அடவா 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 ஓடியா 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 சொல்ல.
அரவா
என் செல்லடிது, என் பட்டுடிது, நான் பெத்த புள்ளியா இல்லாத கூட என் தங்கச்சி புள்ளியாச்சே, எங்க
அதுதானே அம்மா. ஆஹா. ஆ.
ஆமா ஆமா,
அக்கா புள்ளியாச்சே.
ஆ.
செல்ல அத்தைய பாத்தியா?
அம்மா, அம்மா பார்த்தம்மா, காட்டலையே நீ.
டீ இறங்கட வலிக்குது. ஓ
அத்தை
ஓ அம்மா உனக்கு வந்து அம்மாடா உனக்கு.
ஏய் அம்மா
அம்மாவா?
நான் பெத்த அம்மா இருந்தாலும் நீ யாரு?
ஆஹா.
என் அக்கா பெத்த புள்ளியாச்சே.
ஆ. ஆமா.
உனக்கு என்ன தெரியுமா வாங்கிட்டு வந்துக்கிறேன்?
ஆஹா.
குச்சி ரொட்டியும் குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும்.
ஓஹோ, அது குழந்தைகள் தான்.
உனக்கு எனக்கு சின்ன புள்ளியாச்சா?
குழந்தைகளுக்கு தானே? ஆ.
என்கிட்ட தான் வாங்கிட்டு வந்தாங்க.
ஆ.
குச்சி முட்டாயும்
எனக்கு சின்ன புள்ளியாச்சா?
ஆ.
ஆமா ஆமா, புரியுதுயா?
குருவி ரொட்டியும் அதே சப்பிக்கு தான் கிளப்புல.
சின்ன புள்ள இல்ல, அதனால
ஆமா ஆமா,
ஆ.
அரவா அம்மா பாத்தியா?
ஏம்மா பரவாயில்ல. ஏம்மா அந்த தினத்திலே பாஞ்சாலி அம்மனை என்ன செய்தார்கள்?
பெருமாவே
சபைக்கு முன்னே எல்லாம் பார்த்து கொண்டு தானே நீங்க என்ன செய்வீங்க?
என்ன செய்தீங்க?
கண்ணிய வாடி.
என்ன இது அடிக்க வர? ஐயோ ஐயோ அம்மாடா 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 ஐயோ ஐயோ அம்மாடா அம்மாடா ஐயோ ஐயோ.
அன்னைக்கு எப்படி வந்தாங்க? அன்னைக்கு எப்படி பண்ணாங்க? அன்னைக்கு நீ பார்த்து சீட் பண்ண போனா, அன்னைக்கு பார்த்து பண்ண போனா.
பாத்தியா
ஆ.
பெருப்ப அந்த சபையில அந்த துச்சாதனை எப்படி புத்தி ஈர்த்தானோ அதே போல இருத்துட்டான்.
ஆமா, எப்படி இருத்தோம் அத போல இன்னைக்கு நான் ஈர்த்துட்டேன் பாத்தியா?
ஏய், ஆனா அந்த துச்சாதன் துச்சாதனம் கொண்டாடிக்கிறான். ஏன்னா அவன் அவன் தானே ஈர்த்தான்.
ஆனா நாசமா போவோம், மண்ணு திங்குமோ, மண்ணா போவோம், மண்ணா போவோம். ஆழி போடா.
அந்த துச்சாதன் தான் உங்க பெருமை சாலை புத்தி ஈர்த்தவன்.
ஆமா.
அவன் பொண்டாட்டி இங்கதான் உட்காந்துக்கிறான்.
ஆ.
அதோ கிராமர் அதோ
ஐயா பாண்டவர் பெத்திட்ட பிள்ளையே, உனக்கு பத்தானை வாங்கி வரலையே. அங்கு பாண்டவர் பெத்திட்ட பிள்ளையே, உனக்கு பத்தானை வாங்கி வரவில்லையே. உனக்கு ஐயோ மகனே அரோபாலா, நல்லா இருக்கிறிய?
ஆஹா, நல்லா இருக்கிறமா?
காலையில டிஃபன் சாப்பிட போலாம் வாடா.
அதுக்கு என்ன பரவாயில்ல, எனக்கு சந்தோஷம்.
நல்லா நல்லா இருக்கிறோம்.
என்னைக்கு பரவாயில்ல.
அம்மா இட்லி எல்லாம் நல்லா சுட்டு கொடுக்கறாளா?
கொடுக்குறாங்க.
டீ காபி எல்லாம் நல்லா வச்சு கொடுக்கறாளா?
நீங்க
டீ காபிடா. பாடசாலைக்கு போறிய, நல்லா படிக்கிறியா?
பரவாயில்ல. இன்னைக்கு என்ன கூட்டி கொஞ்சறீங்களே, இந்த அன்பு ஆசை உனக்கு இருக்கிறது.
ஆமா.
அன்னைக்கு தினத்துல எங்க பெரியம்மா பாஞ்சாலி அம்மனை என்ன செய்தீங்க?
ஏன் வந்து சக்காலத்துக்கு என்ன நல்லா தானே இருக்கிறேன்? இல்ல செத்தா போட்டா?
ஏய், இவனோட சபையில சேலை விடு வந்து யாரு யாரு?
யாரு எனக்கு எங்க வீட்டுக்காரு துச்சாதன் புள்ளி.
உங்க வீட்டுக்காரு. ஏய், அடி வாடாடி இந்த வாடா. ஏய், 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 ஏய்,
அம்மாடா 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 அம்மாடா
அன்னைக்கு எப்படி பெரியம்மா?
அம்மாடா அம்மாடா
போ போ, என்ன ஒரு கெட்ட
அம்மா அம்மா
அன்னைக்கு எப்படி
அம்மாடா அம்மாடா
ஏய்,
அம்மா அம்மா
சக்காலத்து பெத்தது, ஏய் சக்காலத்து பெத்தது இது இருக்குமா இல்ல போயிடுமா?
ஊராட்டி விடுவேன்.
மாமா மாமா வாங்கிட்டேன் மாமா.
அரவமான அவர்களை பழி வாங்கி விட்டாய். இப்ப எங்க போறது தெரியுமா?
எங்க போகணும்?
தீர்த்தமாமலை மகிழவர்த்தன் இருக்கக்கூடிய குகை, அந்த மலையில இருக்கான்.
ஆஹா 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 ஆ, என்ன செய்யணும்?
அவங்கிட்ட போயிட்டு நீ என்ன பண்ற தெரியுமா? அஜோதனமா அடிச்சு முதல்ல போனது மரியாதையா பூசாரி வச்சு நிறுத்தி அந்த துரியோதனாதிகளை பூசாரி என்ன பண்ணுவான், வெட்ட போவான்.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆஹா ஆ,
அப்ப போய் நீ தடுத்துற, அதன் பிறகு சண்டை வரும், அப்புறமா பேசிக்கலாம். பாப்போம். ஏம்மா நான் எங்க கூடவே நீயும் வரணும்.
நானும் வரணுமா?
ஆமா, அங்க வேலை இருக்குது உனக்கு.
ஆகட்டும் அண்ணா. ஆ, போனவா.
வாங்க.
ஆ
பூசாரிகளை கொண்டு வந்து அத்தனை பேரும் வந்து நிறுத்து.
சும்மா நில்லுங்கண்ணா. போதும். ஓடியா அப்படியே நில்லுங்க.
ஏய், எல்லாரும் குடி வை, குடி வை. ஏய், வா. இதோ அதாவது நம் காளிகா தேவிக்கு பலி கொடுக்க வேணும். அப்பா அம்மா சொல்லிட்டு வந்தாங்க கேளு.
டேய் டேய், சொல்லிட்டாங்களா உங்க அப்பா அம்மா கிட்ட?
வெட்டுறது வெட்டுறதுதான் நீங்க.
ஐயோ, வெட்ட போறாங்களா உங்களை?
ஏய், இதோ கரத்தை அதான் வாழ் கொடுக்கிறேன். பூஜை செய்து விட்டேன். வெட்டி வாப்பையம்.
கணவன் வாழ எடுத்தா
ஏய்,
டேய்,
பங்காளிகள்.
உன் மகாலி ஏன்டா எனக்கு தான் கிடையாது. இப்ப வெட்டி, அதாவது காளிகா தேவிக்கு பூஜை கொடுக்கணும், பலி கொடுக்க வேண்டும்.
பரவாயில்ல. ஆஹா, நீ பூசாரி தானே?
ஆமா.
நீ பூசாரி தானே? உன்னுடைய முதலாளி வர சொல். உன் முதலாளி வர சொல்றா.
ஏன் என்கிட்ட போட மாட்டியோ?
என்ன நீ சோதா பையனா? உன் முதலாளி வர சொல்.
ஐயா, வெட்ட சட்டமாதி
வெட்டுகின்ற சமயம் யாரோ ஒரு சிறு பையன் வந்து மறித்தானா? ஆனா அப்படிப்பட்ட ஒரு வாக்குறேன், அப்படிப்பட்ட வாக்குறேன், அழிக்கிறேன். என் பூசையை நிறுத்தியவன் ஏன்? ஏண்டா என் பூசையை நிறுத்தினாய்?
நானா? நான் தான். நீ வெட்ட போனிய அவங்க எல்லாம் பங்காளி.
ஓ, இப்ப 99 இருந்துதா ஒண்ணு வந்துருது.
ஆமா. என்ன போச்சு?
பாப்போம்.
போலாமா?
ஆனா என்னடா என்ன மிரட்டிய பார்க்கிறாய்? என்ன மிரட்டிய பார்க்கிறாய்? கண்ட பள்ளிகளை கட்டிட்டு வீசுகிறாய். என் மந்திப்பையில வெட்டி எறிகிறேன்.
யானைக்கு அஞ்சமா, யானைக்கு அஞ்சமா, 70 மூளைக்கு மிச்சமா, 70 மூளைக்கு மிச்சமா.
அவன் அருக்கருக்கையே ரத்தம் சிந்த சிந்த அருக்கருக்க துண்டு என்னானே.
ஐயோ ஐயோ ஐயோ, மாமா மாமா மாமா, அந்த உக்கார போய் சுரணா.
என்ன உட்கார போய் அவன் அடிக்கிறான், அப்படியே அடிக்கிறான்.
மாமா ஓடிதான் மாமா வரான். அவ பொட்டு போட்டு அடிக்கிறான் மாமா.
இருந்தாலும் மாமா
போனிய அவன் போடாத அடிச்சிருக்கான்.
நீ போனியா என்ன பண்ண ஏது பண்ண மாமன் கிட்ட சொல்லு.
மாமா
மருகா, அந்தந்த மகிழவர்த்தனோடு சமர் செய்தியா?
செய்த மாமா.
அங்க என்ன பண்ண?
அவருடைய சிரம் அறுக்க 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 அவன் துணி துடுத்து வருது மாமா.
தலைய அறுத்து போட்ட. ஓ, அறுத்து அறுத்து போட போற மறுபடியும் வளர்ந்து வருது.
அப்படியே ஆமா வளர்ந்து வந்து என்ன மாமா?
இதனுடைய விளக்கம் உனக்கு புரியாது. சைலண்ட். அவன் சிவனிடத்தில் பெற்ற வரம் அது உனக்கு தெரியாது.
எனக்கு எப்படி தெரியும்?
எப்படி தெரியுமா? அவன் கைலாயமூர்த்தி இடத்தில் எனக்கு எதிரி எவனோ என் சிரத்தில் 100 சிரம், ஒரு சிரத்தை அறுத்தால் எத்தனை சொட்டு ரத்தம் கீழே விழுதோ அத்தனை தூரம் எழுந்து உன்னோட சண்டை போடுவான்.
ஐயோ ஐயோ.
புரியுதா? இங்க வா. அந்த உதிரம் கீழே சொட்டப்படாது, அதுக்கு வழி செய்யணும். அப்பதான் அவனை மடிக்க முடியும்.
என்ன செய்யணும் மாமா?
நாகண்ணி, நீ என்ன தெரியுமா பண்ணணும்?
அண்ணா என்ன செய்ய வேண்டும்?
அந்த காளியம்மன் கொப்பரை இருக்குமா, நெய் கொப்பரை, அதை அனலிட்டு காய்ச்சி நீ காய்ச்சி.
ஆமா. காட்சி. ஆமா.
ஏய் அரவான், அவன் கூட போய் சண்டை போற மாதிரி சண்டை போட்டு பயந்து வர போல ஓடியா அவன் உன்னை துரத்திட்டு வருவான்.
மாமா ஆஹா
இங்க வந்து ஜெட்டி அவன் காலம் வச்சுக்க, அவன் அப்பால போக முடியாது. அறுத்து அறுத்து இந்த நெய் கோப்பரில் போடணும். தலைய கீழே போட்டீங்கன்னா மறுபடியும் எழுந்திரிச்சிடும்.
ஓஹோ ஆஹா ஆ ஆ ஆஹா.
ரத்தம் கீழே சொட்டப்படாது. இதுதான் உனக்கு வேலை. போ, வழிதான் சொல்றேன்.
என்னடா மறுபடியும் வந்துட்டான்
ஒழிந்து போய்விட்டான்.
ஆ முடிச்சிட மாமா.
அந்த உதிரை கீழே சொட்டல.
ஆமா.
அந்த உதிரத்தை அப்படியே உதிரம் கீழே சொட்டாம காளியம்மன் நெய் கொப்பரில் தலையை அறுத்து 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 அவன் 100 தலையும் போட்டாச்சு.
ஆஹா. ஆமா மாமா.
அதனால அவன் உயிர் போயிடுச்சு.
ஆ
அரவப்பாளா, நான் தான் மகிழவர்த்தன மனைவி வசந்த சேனா.
யாரது?
ஆஹா.
எப்போது என் கணவர், அதாவது கணவரை அறுத்து நெய்க்கொப்பரை சிறந்து அறுத்து நெய்க்கொப்பரை போட்டாயோ, பிற்காலத்தில் அமர் நடக்க போகிறது.
ஆ ஆ ஆ ஆ
அந்த அமரிலே உன் கரத்தாலே வாள் எடுத்து உன் சதையை இதே வீரமாங்காலுக்கு இதே நெய்க்கொப்பரில் அறுத்து நீ அறுத்து போற பிடித்தாபம் பிடித்தாபம்.
ஆ. ஐயோ மாமா, சாப வந்து நேர்ந்ததையா.
பாபா வந்து ஐயோ
மாமா சாப வந்து நேர்ந்ததையோ மாமா, எனக்கு சாபம் வந்து நேர்ந்தது மாமா.
அரவான், ஏ அரவானா, அன்று அடிக்கக்கூடிய காத்துக்கு அப்ப படம் கட்டி சாத்து எனக்கு தெரியும்.
மாமா ஆஹா பரவாயில்ல.
எப்ப அவன் வந்து உன் கையால அறுத்து போட போறேன்.
ஆஹா ஆ நீ இருக்கும் போது கவலை இல்லை.
சண்டைக்கு நான் பாத்துக்கிறேன்.
இதுக்கெல்லாம் நீ பயப்பட வேண்டாம்.
சரி மாமா.
அதனால் நீ நாகலோகம் போ, நான் அங்க வைகுண்டம் போறேன்.
ஆஹா.
நாகலோகம் போ.
சரி மாமா.
அன்னைக்கு பார்த்துக்கலாம்.
சரி, மிக்க சந்தோஷம்.
அன்னைக்கு நடக்கக்கூடிய அன்னைக்கு பார்த்துக்கலாம்.
சரி மாமா.
இப்படியாக வைணவத்தில் சம்மாரம் என்னும் அரவன் சண்டை ஆடி முற்றி வந்தது. ஆடினாங்களும் பாடினாங்களும் கண்டுகள் நீங்களும் அதோ மன்னன் சொன்ன அருளை பெற்று நலமுட வழக்கிடவீர். இன்னொரு நாடகம் அத்தனை கிராமத்துக்கு போகிறோம். உங்கள் அனைவருக்கு நன்றி. அனைவர்களும் வேகமாக கைப்பற்றி.